குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் திகம்பராய வித்மஹே யோகீஸ்வராய தீமஹி தன்னோ தத்த பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 32. மேலும் சாவித்திரியிடம், அம்மா, கணவன் இறந்தால் மனைவி அவருடன் உடன்கட்டை ஏறுவது மிக நல்லது. ஆனால் கணவர் வேறு ஊரிலோ அல்லது மிக தொலைவிலான இடத்தில் இறந்து அல்லது அவரது பிணம் கிடைக்காமல் போனாலும், பால் குடிக்கும் குழந்தை இருந்தாலும் கர்ப்பமாக இருந்தாலும் உடன்கட்டை ஏற வேண்டியதில்லை. அப்படியான பெண் வாழ்வு முழுவதும் விதவையாக இருந்து விதவா தர்மங்களை பின்பற்ற வேண்டும். அப்படி செய்தால் அவளுக்கு உடன்கட்டை ஏறிய பயன் கிடைக்கும். விதவா தர்மங்கள் என்னவென்றால், கணவன் இறந்த பிறகு தலைமுடியை அகற்றிவிட வேண்டும். அப்படி செய்யாமல் முடிகளுடன் இருந்தால் அந்த முடிகள் அவரை கட்டி போட்டது போல் ஆகிவிடும். தினமும் தலையில் தண்ணீர் விட்டு நீராட வேண்டும். ஒரு வேளைதான் சாப்பிட வேண்டும். உயிர் காப்பதற்கு எவ்வளவு உணவு தேவையோ அது மட்டுமே சாப்பிட வேண்டும். முதியோர்கள், குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் பெண்கள், நோயாளிகள் இரண்டாவது வேளையில் பாலோ பழமோ சாப்பிடலாம். கட்டில் மேல் படுக்கக்கூடாது. தரையில் பாய் அல்லது போர்வை போட்டு படுக்க வேண்டும். தங்களின் படுக்கை மெத்தைகளை ஏழைகளுக்கு கொடுத்து விட வேண்டும். சந்தனம், பூ, தாம்பூலம் முதலிய வாசனை பொருட்களை விட்டுவிட வேண்டும். வண்ண சேலைகளை உடுத்தாமல் வெள்ளை நிற சேலையை உடுத்த வேண்டும். ரவிக்கைகளை உடுத்தக்கூடாது. ஆண் பிள்ளை இல்லாதவர்கள் அவளே தன் கணவனின் கோத்திரம் முதலியவை சொல்லி தினமும் தர்ப்பணம் விட வேண்டும். வைகாசி, கார்த்திகை, தை மாதங்களில் கடலிலும் நதிகளிலும் நீராடினால் நல்லது. வைகாசியில் தண்ணீர், கார்த்திகை மாதத்தில் தீபம், தை மாதத்தில் எள், நெய் தானம் செய்ய வேண்டும். கடவுளை பூஜிக்கும் பொழுது தன் கணவரின் ரூபத்தையும் நினைத்து பூஜிக்க வேண்டும். கணவனுக்கு பிடித்த பொருட்களை பிராமணர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். வெயில் காலத்தில் தண்ணீர் பந்தல்களை வைக்க வேண்டும். குளிர்காலத்தில் போர்வைகளை ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். ஈஸ்வரனின் ருத்ராபிஷேகத்திற்கு தண்ணீருடன் குடங்களை கொடுக்க வேண்டும். அதிதிகளுக்கு தங்களின் சக்திக்கேற்ப அன்னமிட வேண்டும். யாத்திரைகளுக்கு செல்பவர்களுக்கு குடை, செருப்பு, போர்வை முதலியவை கொடுக்க வேண்டும். எந்த தானம் செய்தாலும் கணவனின் பெயரை சொல்லி தானம் செய்ய வேண்டும். இதனால் நரகத்தில் இருக்கும் கணவர் சொர்க்கத்திற்கு செல்வார். வெண்கல பாத்திரம் நிறைய நெய்யுடன் பிராமணர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். கொடுக்கும் சக்தி உள்ளவர்கள் வருடம் முழுவதும் சரியான சாப்பாடும் பொருட்களுடன் வீட்டை சத்பிராமணருக்கு தானம் செய்தால் மிக நன்று.
சந்தனம் பூக்களுடன் கேசவனை பூஜை செய்ய வேண்டும். சிவாலயங்களில் சங்கரருக்கு பிரியமுடன் தீபங்கள் கொடுக்க வேண்டும். மகன் இருப்பவள் அவன் சொல்லுக்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும். இப்படி வேதங்களில் சொன்னபடி யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு உடன்கட்டை ஏறிய பயன் கிடைக்கும். அப்படி செய்யும் பெண் தன்னுடைய புண்ணியத்தினால் கணவன் நரகத்தில் இருந்தாலும் அவன் சொர்க்கத்திற்கு செல்வான். பதிவிரதையான பெண் கங்கைக்கு சமம், அவளின் கணவர் ஈசனுக்கு சமம். ஆகையால் இப்படிப்பட்ட தம்பதிகள் உலகில் எல்லோராலும் பூஜிக்கப்படுவார்கள் என்று அம்முனிவர் சாவித்திரியிடம் கூறினார். மேலும் அவர், அம்மா, உனக்கு பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்களை பற்றி விவரமாக கூறினேன். இதில் இரண்டு வழிகள் இருக்கின்றன. அதில் உத்தமமான உடன்கட்டை ஏறுவது மிக நல்லது. அதற்கு தைரியம் இல்லையெனில் விதவையாக வாழ் என்று கூறி தன் தலையை அவள் தலைமேல் வைத்து ஆசி வழங்கினார். அப்பொழுது சாவித்ரி அம்முனிவரிடம், மாமுனிவரே, இந்த இடத்தில் எனக்கு நீங்கள்தான் தாயும் தந்தையும் உறவினரும். நான் இந்த வெளிநாட்டில் தனிமையில் அகப்பட்டிருக்கிறேன். கன்னி பருவத்தில் இருக்கும் நான் விதவையாக இருப்பது மிக கடினம். கன்னி பருவத்துடன் வாழ்வதினால் எனக்கு நிந்தனைகள் வரக்கூடும். ஆகையால் உடன்கட்டை ஏறுவதே நல்லது என்று கூறி அவர் பாதங்களை தொட்டு வணங்கினாள். அம்முனிவர் அவளை தூக்கி ஆசி வழங்கி, அம்மா, பெண்களுக்கு உத்தமமான வழியை தேர்ந்தெடுத்தாய். மிக விரைவில் உன் கணவருடன் சேர்வாய். நீ ஸ்ரீகுருவின் ஆசியுடன் உன் கணவரை குணமாக்க வேண்டும் என்று இவ்வளவு தூரம் வந்தாய். ஆனால் விதிவசத்தால் நடக்கக்கூடாதது நடந்தது. எப்படி இருந்தும் ஸ்ரீகுருவை பார்க்காமல் போவது நல்லதல்ல. ஆகையால் ஒரு முறை நதிக்கரையில் இருக்கும் அவரை தரிசனம் செய்து பிறகு நீ எண்ணியதை செய்துவிடு என்று கூறி அந்த பிணத்தின் தலையில் விபூதியை வைத்து அவளிடம் 4 ருத்ராட்சைகளை கொடுத்து இவற்றில் 2 அவனின் கழுத்திலும் 2 இரண்டு காதுகளிலும் கட்டிவிட்டு ஸ்ரீகுருவிடம் சென்று ருத்ர சுக்தத்தால் அவர் பாதங்களுக்கு அபிஷேகம் செய்து அந்த நீரை கொண்டு வந்து இவர் மேல் தெளித்துவிடு. பிறகு சுமங்கலிகளுக்கும் வேத பிராமணர்களுக்கும் உன் சக்திக்கேற்ப தானங்கள் அளித்து பின் உடன்கட்டை ஏறலாம் என்று கூறி சென்று விட்டார். அப்பொழுது சாவித்ரி கர்ம காரியங்களை செய்யக்கூடிய பிராமணர்களை அழைத்து அங்கு செய்ய வேண்டிய சாஸ்திர விதிகளை செய்து நீராடி மஞ்சள் பாராணி குங்குமம் நகைகளுடன் தன்னை அலங்கரித்துக் கொண்டு பிணத்தை நதிக்கரைக்கு கொண்டு செல்லலானாள். அவளே தன் கையில் நெருப்பை தூக்கிக் கொண்டு பிணத்தின் முன்பு நடந்து போகலானாள். மிக அழகிய கன்னிப்பருவ பெண் ஒருத்தி மகாலட்சுமி போல் அலங்காரம் செய்து கொண்டு உடன்கட்டை ஏறுவதற்கு செல்கிறது என்று அந்த ஊர் மக்கள் தெரிந்து கொண்டு அவளை பார்க்க திரளாக வந்தார்கள். அவர்களில் சிலர் இந்த சிறு வயதில் எந்த சுகமும் பெறாமல் ஆனந்தமாக கணவருடன் நெருப்பில் உடன்கட்டை ஏறுவதற்கு செல்கிறதே என்று நினைத்தார்கள். சிலர் அவளிடம் சென்று, ஏனம்மா இந்த சிறு வயதில் இப்படி செய்கிறாய்? உன் பிறந்த வீட்டிற்கு போகலாம் அல்லவா என்று சொன்னார்கள்.
அவளோ அவர்களுக்கு பதிலேதும் சொல்லாமல் மன உறுதியுடன் முன்னேறி போய்க் கொண்டிருந்தாள். அதில் சிலர், ஆஹா, தர்மத்தை கடைபிடிக்கும் இவள் பதிவிரதை, பெண்களுக்கெல்லாம் இவள் வழிகாட்டியாவாள், இவளை பெற்றவர்கள் எவ்வளவு புண்ணியம் செய்தார்களோ, உடன்கட்டை ஏறுவதினால் 21 தலைமுறையினரை மேன்மையடைச் செய்கிறாள் என்று புகழ்ந்தார்கள். எல்லோரும் பிணத்துடன் நதிக்கரைக்கு வந்தார்கள். அங்கு சிதையை தயார் செய்து அதன் மேல் பிணத்தை வைத்தார்கள். அங்கு அவள் சுமங்கலிகளுக்கு மஞ்சள், குங்குமம், கண்ணாடி முதலிய பொருட்களை தானம் செய்தாள். பிராமணர்களுக்கு பணம் தானமாக கொடுத்தாள். எல்லோரையும் வணங்கி புன் சிரிப்புடன், எனக்கு அனுமதி கொடுங்கள், எனக்கு தீபாவளி நெருங்கிக் கொண்டிருக்கிறது, அதற்காக தாய் தந்தையர்கள் என்னை வரவேற்க இருக்கிறார்கள். சங்கரன் என் தந்தை, கௌரி தேவி என் தாய் என்று ஊர்க்காரர்களிடம் கூறி தன்னோடு வந்தவர்களிடம், நீங்கள் நம் கிராமத்திற்கு செல்லுங்கள், எங்களை பற்றி வேதனைப்படாதீர்கள். என் மாமியார் மாமனாரிடம் நாங்கள் சுகமாக இருப்பதாக கூறுங்கள். இந்த உண்மை தெரிந்தால் அவர்கள் இறந்து விடுவார்கள், அந்த பாவம் உங்களை சேரும் என்று கூறி அம்முனிவர் சொன்னதைப் போல் பிணத்தின் காதுகளுக்கு 2 ருத்ராட்சைகளும் கழுத்தில் 2 ருத்ராட்சைகளும் போட்டு அங்கிருந்த பிராமணர்களிடம், ஐயா, நான் ஸ்ரீகுரு தரிசனம் செய்ய இங்கு வந்தேன். ஆதலால் அவரை பார்த்து வந்து பிணத்துடன் நான் உடன்கட்டை ஏறி எரிந்து விடுவேன். ஆகையால் எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று வேண்டினாள். அவர்கள், அம்மா, கதிரவன் மறைவதற்குள் சிதை மூட்டுமாறு பார்த்துக் கொள் என்றார்கள். அவள் அப்படியே செய்கிறேன் என்று கூறி ஸ்ரீகுருவை பார்ப்பதற்கு சென்றாள். அங்கே கூடியிருந்தவர்களும் என்ன நடக்கப் போகிறதோ என்ற ஆவலுடன் சென்றார்கள். சாவித்திரி அப்படி செல்கையில் மனதில் ஸ்ரீகுருவை, ஸ்ரீகுருவே, நீங்கள் முக்காலங்கள் அறிந்த மும்மூர்த்திகள், உலகை ஆளும் மகான், காப்பாற்றுங்கள் என்று வேண்டியவர்களை காத்தவர், முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஆனால் நானோ துர்பாக்கியசாலி. ஆதலால் உங்கள் கருணை என் மீது விழவில்லை. நீங்கள் பக்தர்களின் கல்ப விருட்சம் என்று தெரிந்து என் கணவரை மீட்க இவ்வளவு தொலைவு நடந்து உங்களிடம் வந்தேன். ஆனால் உங்களை வேண்டி வந்தவர்களுக்கெல்லாம் கிடைத்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை. இதில் நான் என்ன தவறு செய்தேன்? இது நாள் வரை நான் உங்களை வேண்டி பூஜைகள் விரதங்கள் செய்தேன். அவையெல்லாம் வீணாக போய்விட்டன. உங்கள் புகழை தெரிந்து உங்களை நம்பி இங்கு வந்ததற்கு எல்லாம் நன்றாக நடந்தது. இந்த உங்கள் புகழை மேலோகத்திற்கும் என் கணவருடன் சேர்ந்து கொண்டு செல்வேன் என்று எண்ணிக்கொண்டு சங்கமத்தை அடைந்தாள். அங்கு ஸ்ரீகுரு தேதீப்யமான ஒளியுடன் பிரகாசமாக இருந்ததை பார்த்தவுடன் தன்னுள் அபாரமான சக்தி எழும்பி அங்கிருந்த சுவாமியை சாஷ்டாங்கமாக வணங்கினாள். ஸ்ரீகுரு அவளை தீர்க்க சுமங்கலி பவ என்று ஆசீர்வதித்தார். இதை கேட்டு அங்கிருந்தவர்கள் தமக்குள் தாமே சிரித்துக் கொண்டார்கள்.
அவர்களில் ஒருவன் தைரியமாக ஸ்ரீ குருவிடம், சுவாமி, இவளின் கணவன் மரணமடைந்து அவன் பிணத்தை சுடுகாட்டில் உடன்கட்டை ஏற அங்கு வைத்து உங்களை தரிசித்துப் போகலாம் என்று இங்கு வந்தாள். ஆகையால் இவள் எப்படி சுமங்கலியாக இருப்பாள் என்று கேட்டான். அதற்கு சுவாமி, நான் எப்பொழுதும் பொய் சொல்ல மாட்டேன். இவள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வாய்ப்புள்ள பொழுது இவள் கணவன் எப்படி இறந்து விடுவான்? ஆகையால் அவரின் சடலத்தை இங்கே கொண்டு வாருங்கள், பார்க்கலாம் என்றார். உடனே ஆச்சரியத்துடன் அங்கிருந்தவர்கள் பிணத்தை எடுத்து வர ஓடினார்கள். 4 பிராமணர்கள் சுவாமியின் பாதங்களுக்கு சோடசோபசாரங்களுடன் ருத்ராபிஷேகம் செய்ய ஆரம்பித்தார்கள். இதற்குள் அந்த பிணத்தை சுவாமி அருகில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது ஸ்ரீ குரு பிணத்தின் மேலிருக்கும் துணியை எடுக்கச் சொல்லி அதன் மேல் தன் பாதங்களில் இருந்த அபிஷேகம் செய்த நீரை எடுத்து தெளித்து தங்களின் அமிர்தமான கண் பார்வையை கிருபையுடன் அவனை நோக்கி சில வினாடிகள் பார்த்தார். அவரின் அமிர்த பார்வை பட்டவுடனே அவன் உடல் அசைய ஆரம்பித்து உயிர் வந்தது. அவன் மெல்ல கண்களை திறந்து தூக்கத்திலிருந்து எழுவதைப் போல் மெல்ல எழுந்து உட்கார்ந்தான். அவன் சாவித்திரியை பார்த்து, இது என்ன? நான் இந்த பாடையின் மேல் இருக்கிறேன். ஏன் நான் இவ்வளவு நேரம் தூக்கத்தில் இருந்தேன்? இந்த யதிகள் யார்? என்னை ஏன் எழுப்பவில்லை என்று கேட்டான். சாவித்திரி புன்சிரிப்புடன் இதுவரை நடந்ததை எல்லாம் விவரமாக விவரித்தாள். அவ்விருவரும் ஸ்ரீகுருவின் பாதங்களின் மேல் தங்கள் சிரங்களை வைத்து வணங்கி ஆனந்த கண்ணீருடன் அவர் பாதங்களை அபிஷேகம் செய்து, பராத்பரா, மூர்த்திகளின் அவதாரமே, சரணமடைந்தவர்களை காப்பாற்றுபவரே, உலகநாயகனே, சச்சிதானந்த மூர்த்தியே, போற்றி போற்றி. பாவங்கள் செய்து பிறந்த எங்களை காப்பாற்றி மறுபிறவி இல்லாமல் செய்யுங்கள். உங்களின் கருணையினால் இறந்தவர் உயிரை பெற்றதினால் உங்களை சரணமென்று வேண்டுகிறோம் என்று துதித்தார்கள். ஸ்ரீ குரு அவர்களை ஆசீர்வதித்து, உங்கள் தோஷங்கள் எல்லாம் போய்விட்டன. நீங்கள் நீண்ட ஆயுளுடன் 8 பிள்ளைகளை பெற்று நலமுடன் வாழ்ந்து முக்தியடைவீர்கள் என்று ஆசி வழங்கினார். இதை பார்த்து அங்கு கூடியவர்கள் ஜெயம் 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 என்று போற்றி சுவாமியை வணங்கினார்கள். அதில் ஒரு குதர்க்கமான பிராமணர் முன்னே வந்து, சுவாமி, பிரம்மா எழுதிய தலையெழுத்தை யாராலும் மாற்ற முடியாது என்று வேதங்களும் சாத்திரங்களும் சொல்கின்றன. இப்படி இருக்க இந்த பிராமணர் ஆயுள் தீர்ந்து இறந்த பிறகு மறுபடியும் எப்படி பிழைத்தான் என்று கேட்டான். அதற்கு ஸ்ரீ குரு, இவனுக்கு இந்த பிறவியில் 30 வருடங்கள் ஆயுள் என்றாலும் அடுத்த பிறவி நீண்ட ஆயுளுடையவன். ஆகையால் அடுத்த பிறவியிலிருந்து 30 வருடங்கள் இந்த பிறவிக்கு மாற்றும்படி வேண்டினேன். ஆதலால் இவன் மீண்டும் உயிர் பெற்றான். தவிர பிரம்மா எழுதிய தலைவிதியை யாராலும் மாற்ற முடியாது என்று கூறினார். அங்கிருந்தவர்கள் ஸ்ரீகுருவின் மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட சக்தியையும் மகிமையையும் கண்டு வியப்படைந்து சந்தோஷத்துடன் அவர்களின் வீடுகளுக்கு திரும்பிச் சென்று விட்டார்கள்.
இப்படி ஸ்ரீகுருவின் புகழ் உலகமெல்லாம் பரவியது. அந்த தம்பதிகள் ஸ்ரீகுருவுடன் மடத்துக்கு சென்று விட்டார்கள். அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்தா.